செங்கல்பட்டு மாவட்டம் சித்தாமூர் கிழக்கு ஒன்றியம் அருகே சூனாம்பேடு ஊராட்சியில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு சிற்றரசு ஒன்றிய கழக செயலாளர் ஏற்பாட்டில் சுமார் ஐநூறு பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. உடன் ஊராட்சி மன்ற தலைவர் கண்ணன், ஒன்றிய கழக துணை செயலாளர் முரளி, சிறுநகர் ஊராட்சி மன்ற தலைவர் குமுதா துரைராஜ், ஒன்றிய குழு உறுப்பினர் காண்டீபன், கட்சி நிர்வாகிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். Dina Madai செய்திகளுக்காக செங்கல்பட்டு மாவட்டம் செய்தியாளர் தங்கராஜ்.